Germany நியோராவின் மெகா சேல் பேர்லின் நகரத்தில் 70% வரையான விலைக்கழிவில் புத்தம் புதிய ஆடை தினுசுகளை வாங்கி மகிழுங்கள், அணிந்து ஆனந்தம் பெறுங்கள். Buy 2 get 1 free. 25, 26ஆம் தேதிகளில் பேர்லின் நகரத்தில் மாபெரும் மலிவு விற்பனை. 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை, 26ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை. ஈபஸ் ஸ்ட்ராசா 57 பேர்லின் சூனபர்க்கில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இப்பொழுது நீங்கள் உங்கள் கரங்களில் எடுத்துவிட்டீர்கள் என்பது தெரிகின்றது. நாள்தோறும் அதிகமானவர்கள் எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்றீர்கள். தொடருங்கள். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். எங்கள் நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany யில் தற்பொழுது கடுமையான குளிர் நிலவுகின்றது. இதனால் வீதிகளில் உறங்குகின்றவர்கள், வீடற்றவர்கள் உயிரிழப்புகளை சந்திக்கின்றார்கள்.
Germany யில் தற்பொழுது கடுமையான குளிரான காலநிலை நிலவி வருகின்றது. இதே வேளையில் வீதியில் உறங்குகின்றவர்களில் பலர் இந்த குளிரின் காரணமாக பல அவஸ்தைக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டோட்முண்ட் மற்றும் லியூனன் போன்ற பிரதேசங்களில் தெரு வீதிகளில் படுத்திருந்த இவ்வாறு வீடு அற்ற 3 நபர்கள் இந்த குளிரின் காரணமாக இறந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கடந்த வாரம் டோட்முண்ட் மற்றும் லியூனனில் 2 பேர் இறந்ததாகவும், இதேவேளை நேற்றைய தினம் மீண்டும் டோட்முண்ட் நகரத்தில் குளிரின் காரணத்தினால் ஒருவர் இறந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் தற்பொழுது நகர நிர்வாகங்கள் இவ்வாறு வீடு வாசல்கள் அற்று வீதியில் படுத்திருக்கின்றவர்களுடைய நிலைமையை மாற்றங்களை கொண்டு வருவதற்காக சில ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் பாடசாலை மாணவர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் இருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் அங்கு கடுமையான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் எழுந்திருக்கின்றன. இது பற்றிய மேலதிக விவரங்களுடன் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜெர்மன் நாட்டில் கடந்த புதன்கிழமை Germany யின் அஷவன்போக் என்ற நகரத்தில் உள்ள பாலர் பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் மீது ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த 27 வயதுடைய ஆதிவண்ணப்பன் நிராகரிக்கப்பட்ட நபர் ஒருவர் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த தாக்குதலின் பொழுது 2 வயது சிறுமி ஒருவர் கொலை செய்யப்பட்டு 47 வயதுடைய ஒரு நபர், அதாவது இந்த குழுவிற்கு ஆதரவு வழங்கிய இந்த நபரானவரும் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருந்தார். இதேவேளையில் தற்பொழுது இந்த தாக்குதல் சம்பவத்தின் பிற்பாடு ஜெர்மன் அரசியலில் அகதிகள் மற்றும் வெளிநாட்டவர் விடயம் சூடுபிடித்துள்ளது. இதேவேளையில் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU/CSU கட்சியுடைய தலைவர் ஃப்ரெட்ரிக் மேர்ட்ஸ் அவர்கள் தான் அகதிகள் விடயத்தில் கடுமையான சட்டம் ஒன்றை இயற்றப் போவதாக கூறியிருந்தார். அதாவது தனது உத்தேச திருத்த சட்டம் பற்றியும் அவர் ஏற்கனவே வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டிருந்தார். அதாவது ஜெர்மன் நாட்டில் அகதிகள் சட்டத்தை முற்றாக மாற்ற வேண்டும் என்றும் இதே வேளையில் எல்லையில் வருகின்ற அகதிகளை நாட்டை விட்டு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். இதே வேளையில் ஜெர்மன் நாட்டின் அடிப்படை சட்டத்துக்கு இவரது கருத்துக்கள் ஒத்து போகின்றா என்பது கேள்விக்குறியாக உள்ள நிலையில் தான் ஜெர்மன் நாட்டில் புதிய சட்டத்தை இயற்றுவதற்கு SPD மற்றும் FDP மற்றும் பசுமை கட்சியானது தனக்கு ஆதரவை நல்க வேண்டும் என்று கூற வேண்டியிருந்தது. இதேவேளையில் இவ்வாறு இந்த குறிப்பிடப்பட்ட மூன்று கட்சிகளும் சட்ட திருத்தங்களுக்கு ஆதரவு வழங்க மாட்டாது என்று கூறினால் தான் ஏற்கனவே வெளிநாட்டவர்கள் மீது அதிருப்தி கொண்ட வலதுசாரி தீவிரவாத கட்சியான AFD கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போவதாகவும் கூறியிருந்தார். அதாவது AFD கட்சி என்பது முற்றுமுழுதாக வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கட்சி என்ற காரணத்தினால் தற்பொழுது இவர் சில கட்டுப்பாட்டை இழந்து செயலில் இறங்கி உள்ளார் என்று மற்ற கட்சிகள் இவர் மீது குற்றம் சாட்டியிருக்கின்றன. அதாவது இதுவரை காலங்களும் தம் Germany யின் அரசியல் கட்சிகளால் தள்ளி வைக்கப்பட்ட AFD கட்சியுடன் தான் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயார் என்று இவர் கூறிய சொற்பதமானது மற்ற கட்சிகள் இவர் மீது விசனங்களை கூறும் அளவுக்கு நிலைமை வந்திருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது CDU/CSU கட்சியினுடைய முதன்மை வேட்பாளரான ஃப்ரெட்ரிக் மேர்ட்ஸ் அவர்கள் கருத்துக்கு எதிராக Germany யின் பல நகரங்களில் இன்று பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களாக வெளிநாட்டவர்கள் மீது வன்செயலை ஊட்டக்கூடிய வசன பிரயோகங்களை மேற்கொள்கின்ற காரணத்தினால் சமுதாயத்தில் ஒற்றுமை சீர்குலைக்கப்படுவதாக கூறி பல அமைப்புகள் Germany யின் பல நகரங்களில் ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களுக்கு ஒழுங்கு செய்திருந்தது. குறிப்பாக கொலோன் நகரத்தில் 5000 பேர் பங்கு பெற்றதாக கூறியிருந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் 80,000க்கும் மேற்பட்டவர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக ஃப்ரெட்ரிக் மெர்ட்ஸ் அவருடைய கருத்துக்கு எதிராக இவ்வாறு பொதுமக்களை இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு பல இடதுசாரி அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் வேண்டுதல் விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் Germany யின் தலைநகரமான பெர்லின் மற்றும் சீகன் போன்ற நகரங்களும் இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களில் Germany யின் பொதுமக்களிடையே இவ்வாறான ஒரு கிளேசத்தை ஏற்படுத்துவதற்கு இவ்வாறான கருத்துக்கள் அமைவதாக குற்றம் சாட்டி பல அமைப்புகள் இவ்வகையான ஆர்ப்பாட்டங்களுக்கு அறைகூவல் விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் 8வது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். KKL டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட்.
ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை தனி விமானத்தில் நாடு கடத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தான் நாட்டில் தலிபான் அமைப்பினர் ஆட்சியை கைப்பற்றிய பிற்பாடு ஜெர்மன் அரசாங்கமானது ஆப்கானிஸ்தானிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து Germany யில் வன்முறையில் ஈடுபடுகின்ற சிலரை கடந்த ஆண்டு தனி விமானத்தின் மூலம் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பி வைத்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு இவ்வாறு ஜெர்மன் நாட்டிலிருந்து வந்து அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களை மீண்டும் தனி விமானத்தில் அனுப்புவதற்கு Germany யின் சமஷ்டி உள்ளாட்சி அமைச்சர் நான்சி ஃபேசர் அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக செய்திகளை தெரிவிக்கின்றன. அதாவது தற்பொழுது இந்த அகதிகள் விவகாரம் Germany யில் சூடுபிடித்துள்ள நிலையில் நிலைமைகளை சாதகமாக மாற்றுவதற்கு தற்போதைய சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் ஆப்கானிஸ்தான் நபர்களை, அதாவது Germany யில் வன்முறைகளில் ஈடுபட்டு ஜெர்மன் அரசாங்கத்தினால் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்புவதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்ட கருத்தானது மற்ற பல அரசியல் பிரமுகர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் பத்திரிகைகள் செய்திகளின் பிரகாரம் வெகு விரைவில் ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு தனி விமானத்தில் இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட Germany யில் வன்முறையில் ஈடுபட்ட அகதிகள் அனுப்பப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது விடயமாக Germany யின் அரசாங்கமானது தலிபான் அமைப்புடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருவதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய இரண்டாவது மகன் போசித ராஜபக்ச அவர்கள் இன்றைய தினம் இலங்கையின் குற்றத்தடுப்பு புலனாய்வு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் பெரியத்தை பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணி வேண்டியது சம்பந்தமாக இவர் மீது ஏற்கனவே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அமெரிக்கா தற்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்புக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது பிரிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பிரேசில், ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா மற்றும் South Africa, Ethiopia, Indonesia, Iran மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் அங்கம் வகிக்கின்ற இந்த அமைப்புக்கு எதிராகவே தான் 100% வரி அறவிடப் போவதாக மிரட்டி இருக்கின்றார். அதாவது பிரிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பில் அங்கம் வகிக்கின்ற நாடுகள் தாம் வெகு விரைவில் தங்களது சொந்த நாட்டினுடைய பணத்தில் வியாபாரங்களை மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்த கருத்தானது இப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது உலக வர்த்தகத்தில் டாலரிலேயே பல வியாபாரங்கள் நடைபெற்று வருகின்ற நிலையில் ஒவ்வொரு நாடுகளும் தங்களது சொந்த நாட்டு நாணயத்தில் இவ்வாறான வர்த்தகத்தை மேற்கொண்டால் அமெரிக்காவுக்கு இழப்பு ஏற்படலாம் என்ற அச்சத்தின் காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இவ்வாறு 100% வரி அறவிடப் போவதாக தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany இல் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany இல் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.